வணக்கம் என் விவசாயி சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான தகவலும். நாட்டு மிளகான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் நம்ம கல்டிவேட் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்ச்சிங்கில் பண்ணியிருக்கோம். ஸோ இதனோட உரம் மேலாண்மை பற்றி நிறைய விவசாயிகள் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா என்னால் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறதால எனக்கு அந்த வீடியோவை நான் ஸ்பெசிஃபிக்காக போட முடியல. ஸோ அதனால தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரியான சில்லி ஃபீல்டு யாரெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் மிளகாயில் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட மிளகாயில் என்ன பிரச்சனை இருக்குது, ஸோ அதற்கு என்ன சொல்யூஷன், அது மட்டும் இல்லாமல் இதற்கான உரம் மேலாண்மை பற்றி ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் மிளகாய் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளோட ஃபீல்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா போட்டிருக்கோம். வந்திருக்க மக்கள் எல்லாமே லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன சாகுபடி செஞ்சுருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அதற்கான உரம் மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனோட பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதற்கான சொல்யூஷனும் இப்போ நம்ம சேனலில் லைவாகவே உங்களுக்கு தருவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹலோ ப்ரோ, பேசுங்க ப்ரோ, கேக்குதா?
கேக்குது ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, எந்த ஊர் ப்ரோ நீங்க?
நான் வந்து இங்க செங்கல்பட்டு.
நம்ம சேனல்ல இருக்கீங்களா ப்ரோ?
ஆமா ஆமா ப்ரோ. நீங்க சதீஷா? ஓகே ஓகே ப்ரோ, ஃபாலோவர் தான் ப்ரோ, சப்ஸ்கிரைபர் தான்.
இது நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ, என்னோட தோட்டம் தான் ப்ரோ.
உங்க தோட்டமா? Super bro.
ஆமாம் ஆமாம்.
இது எந்த மாவட்டம் ப்ரோ?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா? Okay okay okay.
ஆமாம்.
ஓ, சூப்பர் ப்ரோ. இது இந்த இலை சுருட்டு மாதிரி வருதே ப்ரோ. இப்போ நான் நர்சரி ஸ்டேட்ல வச்சிருக்கேன். வீட்டு தோட்டத்துக்கு.
ஓகே ஓகே.
அப்படியே இலை சுருண்டி இருக்கு. நான் காமிக்கவா மேல போயிட்டு? இருங்களேன்.
காமிங்க.
ஆ, வெயிட் பண்ணுங்க.
ஓகே. வாங்க ப்ரோ, புதுச்சேரி லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. எவ்ரி சண்டே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நான் லைவ் போடலான் இருக்கேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எல்லா விவசாயிகளும் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான தகவலுக்கும் நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. 17 பேர் வீடியோ பார்க்குறீங்க ப்ரோ, லைக்கை போடுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா சில்லி ஃபீல்டில் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். அதான நெல் வயல் இருக்குது. ஸோ அதையும் காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ஓனாகவே நான் என்னோடய recommendation and fertiliser and recommendation இது எல்லாமே நம்மள தான், எல்லாமே நான் ஓனாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம Humic acid கொடுக்குறதால சீக்கிரமாக செடியோட வேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா செடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோத் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஃப்ளவரிங் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ப்ளோனோஃபெக்ஸ் அடிச்சிருக்கோம் ப்ரோ. இவ்வளோ ஸோ இது
அது கீழ அந்த ஷீட்டு களை வராம இருக்கிறதுக்கா சார் போட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ப்ரோ, மல்சிங் ப்ரோ. ம். இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு களை சுத்தமாக வராது. களை வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். செடி மேலே படாமல் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
நீங்கள் என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் வீடு தோட்டம் வச்சிருக்கேன். வீட்ல.
ஓ, மாடி தோட்டங்களா? Okay okay okay.
ஆமா ஆமா, மாடி தோட்டம் மாரி.
நானும் இப்போ அதை புதுசாக பண்ணியிருக்கேன் ப்ரோ. சின்னதாக பண்ணியிருக்கேன். நான் நிலத்திலே பண்ணியிருக்கேன்.
ஓ! ம்.
ஆர்கானிக்காக பண்ணலாம்னு சொல்லிட்டு இயற்கையான விதைகளை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறேன்.
ம்.
இப்போதான் முளைஞ்சி வருது அது. இது வந்து இன்ஆர்கானிக் தான். ஆர்கானிக்காக அதை பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம்.
மாடி தோட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் ப்ரோ வச்சுருக்கீங்க?
தக்காளி, கத்திரிக்கா.
ம்.
இப்போ வந்து அந்த இல சுருட்டு போய் பார்த்தேன்.
ம்.
மேல ஒரே கூட்டமா இருக்கு. நெறைய பேர் இருக்காங்க. அது இப்போ ஓரளவுக்கு தெளிஞ்சு தெளிஞ்சு வருது.
ம்.
நல்லா சுருண்டிருந்துச்சு. அந்த ஸ்டெம்ல இருந்தே அந்த பிரான்ச் வந்து அப்படியே நல்லா சுருண்டிருந்துச்சு.
ம். ஆ.
இப்போ வந்து கொஞ்சம் தெளியுது.
Okay okay okay.
நானும் Humic acid லாம் அடி உரம் குடுப்பேன்.
Humic acid நல்லா வேர் வளர்ச்சிருக்கும். இப்போ இன்னைக்கு தான் நான் உரம் விட்டுருக்கேன். 13-045 விட்டுருக்கேன். நேற்று ஒரு எவ்ரிடே தண்ணி விட சொல்ல எல்லாமே எதாச்சும் ஒரு உரம் விட்டுட்டே இருக்கணும். ஸோ ட்ரிப்ல என்ன பொறுத்த அளவுக்கு அப்போ தான் இவ்வளோ செடி க்ரோத் கொண்டு வர முடியும்.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனி சீசன்னால ஃப்ளவரிங் மட்டும் ட்ராப் ஆகுது.
ம்.
பனிக்கு வந்து செட் ஆகலை. நான் இன்னும் முன்கூட்டியாக நட்டுருக்கணும். கொஞ்சம் ஒரு மாதம் லேட் ஆயிருச்சு. லேட்டாக இருந்ததால் ஃப்ளவரிங் ரொம்ப.
இது எவ்வளோ நாள் ப்ரோ வச்சிருப்பீங்க?
இது இன்னும் ஒரு 4 மாதம் இருக்கும்.
ஓ! அதுக்கப்புறமும் இருக்கும்ல.
இப்போதான்
ஆனா மாத்திருவீங்க.
நான் மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் வேற போடலான்னு பிளான்ல இருக்கேன்.
ம். ம்.
ம்.
களை வெட்டுறதுக்கே ஆள் வர மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த மெத்தட்ல வந்துக்கிறேன் நானு.
ஓ!
இது ஓகே தான். இது வந்து மார்க்கெட்ல போடுற மாரி தான். அந்த காயா பறிச்சு போடுற அளவுக்குலாம் பறிக்கலாம் முடியாது. எங்க வீட்ல யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. இது வந்து ரெட் சில்லி தான், பழம் தான்.
ம்.
பழமா பறிச்சு போடுறதுக்கு தான்.
நல்லா இருக்கு. நல்லா கழைச்சு வந்திருக்கு.
நெறைய செலவு பண்ணியிருக்கேன் ப்ரோ.
ம். 13-045 வந்து இந்த water soluble Fertiliser.
Potash, nitrogen. ஆமா, ஆமா. Water soluble fertiliser, potash plus nitrogen இருக்கும்.
ம். ம். Humic acid ஸ்ப்ரே குடுத்துருக்கீங்களா?
Humic acid ஸ்ப்ரே குடுக்குறது இல்லைங்க நானு.
குடுத்ததில்லல்ல? ம். ம். பெருசா இருக்கும். ஆமா. ட்ரென்ச்சிங் இன்னும் சூப்பரா இருக்கும். ம். ஆமா. கிரானுல்ஸா? Humic granules. ஓ!
ஒரு 5 நாளுக்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா குடுத்தேன்.
ம்.
5 கிலோ தான்.
ம்.
28, 28 உரமா கலந்து
ம்.
அரை மூட்டை குடுத்துருக்கேன்.
குரோமரா?
அத நல்லா இடிச்சு ஃபில்டர்
ஆ.
அது விட்ட பிறகு தான் இன்னும் நல்லா செடி ஆன்லைன் வந்து அவ்வளோக்கு.
ம்.
இப்ப நான் அத விட்ட பாத்தீங்கன்னா, இப்போ செடி கொஞ்சம் அதுல நைட்ரஜன் அதிகம்.
இது ம்.
28% நைட்ரஜன் இருக்கும். பாஸ்பரஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
அந்த குரோமரா? குரோமர் கம்பெனில வரதா? இப்ப ரேட் ஏறுதுன்னு சொல்றாங்க.
அது ரூ. 1850 ஒரு மூட்ட.
ஓ!
ம்.
எங்க திருவள்ளூர்ல ரூ. 1700 குரோமர் கம்பெனில.
ம். ம். குரோமர் தான். குரோமர் அதே குரோமர் தான். நீங்க சொல்றது தான் நானும்.
ம்.
ஸ்ப்ரேயிங் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ட்ரிப்ஸ் வந்துடும்,
ஆமாமா. அதுதான் ரொம்ப இதுவா இருக்கு. ஒரு செடியே காலி பண்ணிடுச்சு.
புழு வந்துடும், புழு வந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் மழையில வேறு நட்டுட்டேன். மழையில நட்டு எடுத்துகிட்டு வரதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ப்ரோ பார்க்குறவங்க எல்லாரும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. லைக் போட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ
கத்திரிக்காலாம் மொத்தம் எத்தன நாள் ப்ரோ வச்சுக்கலாம்? ஆ. ம். ம். அந்த வெள்ள வெள்ளையா பேன் மாரி தான் வந்துருச்சு. Organic. ஆமா. அதுதான் அடிச்சு விடணும். ம்.
அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு.
கேக்குது ஆமா. சம்டைம் அத நம்ம கண்டுக்காம விட்டோம்னா, அது ஃபுல்லா ஆக்குபை பண்ணிருது. ஒரு மாரி இருக்கு ட்ரையா. ம்.
நீங்கள் என்ன ப்ரோ, ஸ்டடியா ஒர்க்கா ப்ரோ?
இது இப்ப நான் வந்து அக்ரி லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன். அக்ரி அட்வைஸ் தான்.
அட்வைசராக இருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
Okay okay. முடிச்சிருக்கீங்களா? ஸ்போர்ட்ஸ் முடிச்சிருக்கீங்களா?
கோர்ஸ்லாம் முடிக்கல ப்ரோ. பிசிஏ தான் படிச்சிருக்கேன். இப்ப அக்ரி அட்வைசரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
ஃபீல்டு போயிட்டு.
வாய்ஸ் கட் ஆகுது ப்ரோ.
ஏதாச்சும் கடையில
ஆமாமா கம்பெனி இருக்கு. ஹியூமிக், வெஸ்டிஜ்.
ஸ்டிச்.
ஹியூமிக்கு கிரானுவல்ஸாவு இருக்கு, லிக்விடாவு இருக்கு. வெட்டிங் ஏஜென்ட் இருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ல வந்து ஆர்கானிக் தான்.
ஓகே. ஆ,
கோல்டன் ஒன்னு இருக்கு, நானோ டெக்னு ஒன்னு இருக்கு. அதான் ஃப்ளவரிங் பூஸ்டர், குரோத் பூஸ்டர். அதுக்கப்புறம் நல்லா பழம் நல்லா சைஸ் ஷேப் வரதுக்கு.
ஆ. Okay, okay.
ஆமா.
போரான் பண்ணுங்க. போரான் போரான் பழம் நல்லா பெருசா வர்றதுக்கும், ப்ளஸ் மொடக்கு இல்லாம வர்றதுக்கும், காயோட சைனிங்கு, காயோட லென்த்துக்கும், காயோட சைஸுக்கும்.
ம். போரான். ம்.
ஆமா.
ஆமா ஆமா. அப்டியே உட்காந்துட்டு இருந்தே குரூப்ல மெசேஜ் எல்லாம் பாத்துட்டே இருப்பேன். சரி வந்துச்சே என்ன இது அப்டின்னு பாத்து ஜாயின் பண்ணும்போது நீங்க. சென்னை, சென்னை. சென்னை, செங்கல்பட்டு எல்லா பக்கத்துல. ஃபர்ஸ்ட் சென்னையா இருந்துச்சு. இப்ப செங்கல்பட்டு ஆயிடுச்சு. கிட்ட பார்டர்.
ப்ரோ அங்கதான் ப்ரோ வேல செஞ்சுட்டு இருந்தேன் நானு. இங்க இதுல வள்ளூர் கோட்டத்துல.
ஓ! BPOவா? ஆமாமா.
ம், அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிருந்தேன் BPOல. அதுக்கப்புறம்
ம். இப்ப விவசாயத்துல அந்த இன்கம் சம்பாதிக்கலாம்ல. நீங்க பண்றதுக்கு.
ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இதையும் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
விவசாயத்தையும் விடக்கூடாது. விவசாயத்தை நம்பியும் இருக்கக்கூடாது. ஆமா. விவசாயத்தையும் விட மாட்டேன். விவசாயத்தை நம்பியும் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அந்தாண்ட போனாதான். இப்போல்லாம் எங்க இப்ப இருக்கிற பொருளாதாரத்துக்கு விவசாயத்த பண்ணியே ஒன்னும் முன்னத்துக்கு வர முடியாது. இதுக்கு செலவு பண்றதுக்கே நான் வெளிய இருந்து சோர்ஸ் எடுத்துட்டு வந்து உள்ள போட்டாதான்.
ஆமா, ஆமா.
ஆமா.
எலலாம் நல்லா நீட்டமா வந்திருக்கு. ம். ம். ஓ!
செடி வளர்ந்து வர்றத கட் பண்ணிடும்.
ம்.
கட் பண்ணிட்டு வர பிரான்ச்சஸ்ல இருக்கிற பூ எல்லாத்தையுமே டிராப் ஆகாம நிக்க வைக்கும்.
போயிருக்கும். ம்.
நிக்க வச்சு அதுக்கு அதுல ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆனாதான். இல்லன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா.
அதுவும் இல்லாம இப்ப வந்து
ம்.
கொஞ்சம் செடியில் இருக்கிற பூலாம் ஃப்ளவரிங்லாம் கொட்ட ஆரம்பிக்குது.
ம். ம்.
தரையில நட்டிங்கன்னா கூட வெயிலோட ரிஃப்ளெக்ட் இருக்காது. நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக மேலே போடுறதால கொஞ்சம் ஃப்ளவரிங் ட்ராப் ஆகும்.
ம். ஓ!
எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதுதான். <laughs>
ம்.
கண்ணுலாம்.
இது விதைய இது பண்ணி ஒரு அதுக்குன்னு ஒரு க்ரோ பேக் வச்சிருக்கேன். அதுல போட்டு நாத்து மாரி கொஞ்சம் வளர்ந்தோனே க்ரோ பேக்ல தனியா வச்சுருவேன்.